இந்த ஹெச்பிஏ ஒன் சிங்கிற சராசரி ஏற ஏற ரத்த ஓட்டத்தின் பிசுபிசுப்பு தன்மை கூடும். எப்படி ஒரு கிணறு வருடங்கள் ஆக ஆக பாசி உள்துறையில படியுதோ அதே மாதிரி சுகரின் சதவீதம், இதே ரத்த ஓட்டம் ஹார்ட்டுக்கு போறது அதிகமா படிய ஆரம்பிச்சுன்னா triple vessel disease or coronary artery disease or இருதய வியாதின்னு சொல்றோம்.
இப்போ யாருக்கெல்லாம் அந்த டயபெட்டிஸின் தாக்கம் வர அதிகமான வாய்ப்பு இருக்கு?
இந்த ரத்த அணு வந்து சர்க்கரையினால் கோட்படப்படுது நம்மளோட ரத்த ஓட்டத்துல. நம்ம ரத்த அணு நிறைய சர்க்கரை படிந்த ரத்த அணு நிறைய சதவீதம் ஏற ஏற இந்த ஹெச்பிஏ ஒன் சின்னு சொல்லப்படுற அந்த பேசிக் குறியீடு அதுதான் முக்கியமான கிரைட்டீரியாவை வச்சிருக்கோம் டயபெட்டிஸ்க்கு. அப்போ இந்த ஹெச்பிஏ ஒன் சி அதாவது சர்க்கரை படிந்த ரத்த அணுவின் சதவீதம் கூடிக்கிட்டே போகும். ஸோ ஆறரைக்கு மேலே போக போக ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று சதவீதம், பன்னெண்டு சதவீதம், ஏன் பதினஞ்சு சதவீதத்து பதினாறு சதவீத ரத்த அணு வரைக்கும் சர்க்கரை ஒட்டி மக்கள் வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சதவீதம் இந்த ஹெச்பிஏ ஒன் சிங்கிற டயபெட்டிக் கண்ட்ரோலுக்கான சராசரி ஏற ஏற ரத்த ஓட்டத்தின் பிசுபிசுப்பு தன்மை கூடும். எப்படி சர்க்கரை பாகு போட்ட பாதுஷாவின் எண்ணிக்கை கூட கூட பாகுல பிசுபிசுப்பு தன்மை கூடுமோ அதே மாதிரி ரத்தத்திலையும் பிசுபிசுப்பு தன்மை கூடும்னு எடுத்துக்கலாம். ஒரு புறம் கூடுறது மட்டும் இல்லாம பிசுபிசுப்பு தன்மை விஸ்காசிட்டின்னு சொல்றோம், அது கொஞ்சம் கூட கூட இந்த ரத்த ஓட்டம் ஸ்லோ ஆகும். பேசிக் பிசிக்ஸ், ரத்த ஓட்டம் குறைய குறைய ஸ்லோ ஆக ஆக இந்த ரத்த அணு, அதாவது சர்க்கரை பாகு படிந்த ரத்த அணு நம்ம ரத்த குழாய்களின் சைடுலையும் படிய ஆரம்பிக்கும். படிய படிய அதுக்கு பேர் அட்வான்ஸ் கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவோம், ஏஜிஇஸ்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு பேசிக்கலி ஒன்றும் இல்லை, நம்ம ரத்த குழாய்களுக்குள்ள படியிற பாசின்னு வச்சுக்கலாம். எப்படி ஒரு கிணறு வருடங்கள் ஆக ஆக பாசி உள்துறையில படியுதோ அதே மாதிரி சுகரின் சதவீதம், இந்த ஹெச்பிஏ ஒன் சியின் சதவீதம் எவ்வளவுக்கு எவ்வளவு ரொம்ப நாள் அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த அட்வான்ஸ் கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸும் நம்ம அந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர் சார்ந்த இரத்த குழாயில பல முக்கியமான இடங்கள்ல படியும். எங்கெல்லாம் அதிகமான ப்ரெஷர் தேவைப்படுதோ, நம்ம ரத்த குழா பிரிஞ்சு போக வேண்டிய இடத்துல, இல்லைன்னா எங்கெங்கெல்லாம் அதிகமாக ரத்த ஓட்டம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் பேசிக்ஸ் ஃபிசிக்ஸில் அங்கே கொஞ்சம் அதிகமாக போய் படி.
அதிகமாக போய் படி
அதில் முக்கியமான சில உறுப்புகள் என்னன்னா, இதே ரத்த ஓட்டம் ஹார்ட்டுக்கு போகிறது அதிகமாக படிய ஆரம்பிச்சுன்னா triple vessel disease or coronary artery disease or இருதய வியாதின்னு சொல்கிறோம். இதே மூளைக்கு போகிறது ஸ்லோ ஆச்சுன்னா லாக்குனார் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம், ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம், மறதின்னு சொல்கிறோம். இதே கிட்னிக்கு போக வேண்டியது போகிற ரத்த குழாயில் அந்த படிவம் படிஞ்சு ரத்த குழாயோட ஓட்டம் சுருங்குச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர். இதே பிரச்சனை கண்ணுக்கு வந்ததுன்னா கண்ணிலையும் ரத்தம் வரலாம், கண்ணுலையும் கேட்ராக்டாகவும் வரலாம். ஸோ உறுப்பிற்கேற்ப, உறுப்பின் தன்மைக்கேற்ப, உறுப்பின் அத்தியாவசிய தேவைக்கேற்ப நம்ம அதை பெரும் பிரச்சனையாவோ சிறு பிரச்சனையாவோ சொல்லுவோம். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.